Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai திருநின்றவூரில் உள்ள நத்தமேடு ஏரி நிரம்பி குடியிருப்புகளை நீர் சூழ்ந்ததால் வீடுகளை விட்டு வெளியேற மிதக்கும் டியூபுகளை பயன்படுத்த வேண்டிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
சென்னையில் உள்ள சென்னை மற்றும் காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில கடந்த ஒரு சில தினங்களாக ஆவடி, திருநின்றவூர், திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளில் மழையானது பெய்து பெய்து வருகிறது. மழையின் காரணமாக நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வருகின்ற குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நீர்நின்றவூரில் உள்ள நத்தமேடு ஏரி முழுவதுமாக நிரம்பி உள்ளது. இதனால் கரையோரம் உள்ள குடியிருப்புகள் பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. இரண்டு அடிக்கு மேல மழைநீர் தேங்கி இருப்பதால பொது பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பெரிதும் பாதிப்புக்குள்ளாகி உள்ளது. குடியிருப்பு, சாலை என அனைத்திலும் நீர் தேங்கி இருப்பதனால அங்குள்ள பகுதி ஆஹ் வீடுகள் மட்டும் வீடு விட்டு வெளியேற முடியாம பல பலர் தவித்து வருகின்றனர். குடியிருப்பிற்கு தண்ணீர் கூட இல்லாததுனால ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆஹ் குடிநீர் இல்லாத வசதி ஏற்பட்டிருப்பதனால அங்க இருக்கக்கூடிய மக்கள் குடிநீர் இல்லாம கூட அவதிக்கப்பட்டு வராங்க. குடியிருப்பு வாசிகள் வெளியே செல்ல பல்வேறு வகை ஏற்பாடுகள் செய்தாலும் மிதவை ஏற்பாடு செய்திருந்தாலும் அது சரியான பயன் அளிக்கவில்லை என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட பகுதியில் அனைத்தும் நத்தமேடு ஏரியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனாலும் ஆஹ் குடியிருப்பில் பெரும் பகுதி ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் அரசு பட்டம் அரசு பட்டம் வழங்கி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் வீடு கட்டி வசித்து வரக்கூடிய சூழல்ல அதிலும் தற்போது மழைநீர் புகுந்து பாதிப்பு உள்ளாகி இருப்பது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் தொடர்ந்து இந்த மழை காலத்துல அந்த பகுதிகளில் மழைநீர் தேங்குவது வழக்கமாக இருந்து வருகிறது. தொடர்பா அதிகாரிகள்கிட்ட தெரிவிக்கும் போது முன்னேற்பாடுகள் செய்வதாக தமிழ்நாடு அரசும் தெரிவித்திருந்த நிலையில தற்போது ஏராளமான தண்ணீர் என்பது முழங்காலுக்கு மேல தேங்கி நிற்பது வந்து ஒரு ஆபத்தான விஷயமாக பார்க்கப்படுகிறது. இதை குறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில மழை காலங்களில் நத்தமேடு ஏரி நிரம்பி ஒவ்வொரு ஆண்டும் இதே பாதிப்பு ஏற்படுத்தி வருவதாகவும், வீடுகளை சுற்றி தண்ணீர் நிற்பதாலும் விஷ பூச்சிகள் வீட்டிற்குள் வருவதனால உயிர் அபாயம் ஏற்படுவதற்கான ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்கான அச்சம் அச்சம் மிகுந்த சூழல்ல அங்க இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்து வராங்க. தொடர்ந்து ஒரு பொறுப்பற்ற முறையில அந்த திமுக அரசானது செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆவடி அமைச்சர் ஆவடி நாசரும் அந்த பகுதிகளில் சரியான முறையில ஆய்வு செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. தொடர்ந்து அந்த பகுதியில் இருக்க அந்த நீர்நிலையங்களை ஆஹ் சரியான முறையில பராமரிக்காததுனாலையும் தூர்வார தூர்வாரப்படாதனால இந்த மழைநீர் தேங்குவது சுற்றியும் அப்பகுதி மக்களை பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கு.
தகவலுக்கு நன்றி பாவேந்தர்.
Chennai Parivakkam பகுதியில் உள்ள குடியிருப்புகளை மழை வெள்ளம் சூழ்ந்து தனி தீவு போல் காட்சியளிப்பதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டு மக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத் வழங்க கேட்கலாம். வினோத், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம். சென்னை அடுத்த பூந்தமல்லி அருகே பாரிவாக்கம் பகுதியில் குடியிருப்புகள் முழுவதும் மழை வெள்ளம் சூழ்ந்ததால் அப்பகுதி மக்கள் பெரும் அவதி அடைந்திருக்கிறார்கள். சுமார் இந்த பகுதியில் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரக்கூடிய ஒரு முக்கிய பகுதியாக இந்த பாரிவாக்கம் பகுதி என்பது இருக்கிறது. தொடர்ந்து சென்னையில் மற்றும் புறநகர் பகுதியில் மழையானது இடைவிடாமல் தற்போது வரை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்போது குடியிருப்புகள் உள்ளே மழைநீர் புகுந்ததால் தற்போது அப்பகுதி வாக்கு அப்பகுதிவாசிகளின் வாழ்க்கை என்பது முடங்கி போய் இருப்பதாக ஒரு குற்றச்சாட்டும் இருந்திருக்கிறது. குறிப்பாக அந்த பகுதி தனி தீவு போல் காட்சியளிப்பதாகவும் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து கருப்பு நிறத்தில் துர்நாற்றம் வீசுவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் இருக்கக்கூடிய இந்த குழந்தைகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் தற்போது நோய் தொற்று பரவும் அபாயம் என்பது ஏற்பட்டிருப்பதாகவும் குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாத காரணங்கள் பல்வேறு நோய்கள் நோய் தொற்று ஏற்படுவதாக அப்பகுதிவாசிகள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக துர்நாற்றத்தினால் மூக்கை மூடிக்கொண்டு வீட்டுக்குள்ளே இருப்பதாக பொதுமக்கள் அதிருப்தியும் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பகுதியில் முறையான மழைநீர் வடிகால்வாய் அமைக்காததினால் இந்த மழைநீரானது வீட்டிற்குள் புகுந்து பெரும் துயரத்தை நாங்கள் சந்தித்திருக்கிறோம் என அப்பகுதிவாசிகள் தெரிவித்திருக்கிறார்கள். மழை காலத்திற்கு முன்பாகவே தொண்ணூறு சதவீதம் மழைநீர் வடிகால் பணிகள் அனைத்தும் முடிந்துவிட்டதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டு இருந்தாலும் தற்போது இந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள் முறையாக மேற்கொள்ளவில்லை என்பது இப்பகுதிவாசியின் குற்றச்சாட்டாகவே இருக்கிறது. குறிப்பாக பூந்தமல்லி அருகே இருக்கக்கூடிய இந்த பாரிவாக்கம் பகுதியில் முழுவதுமே வீட்டுக்குள் வீட்டிற்குள் முழுவதுமே மழைநீர் புகுந்ததால் அப்பகுதி வாக்கு அப்பகுதிவாசிகள் பெரும் துயரத்தையும் அடைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பெரும் அவதி அடைந்து நோய் தொற்று பரவும் அபாயில் அபாயத்தில் தற்போது இருந்து வருவதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
தகவலுக்கு நன்றி வினோத்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.